ஹாய் கைஸ், சவுதி அரேபியாவில் இப்போ ஒரு ரூல்ஸ் ஒன்று சேஞ்ச் ஆயிருக்குது. அது என்ன ரூல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த ரூல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ அப்படி என்ன ரூல் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஓல்டு ப்ரைஸ், இது வந்து நியூ ப்ரைஸ், ரெண்டுமே ஒரே பதினாறு ரியால் தான். அப்படி என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கிற ப்ரைஸ் டேக் எப்படி இருக்கும்னா எஸ்ஏஆர், அதாவது சவுதி அரேபியா ரியால் அப்படின்னு போட்டு பதினாறு ரியால் இருக்கும். இப்போ வந்து இந்த ரியாலுக்கு வந்து அவங்க சிம்பிள் வச்சிருக்காங்க. அந்த சிம்பிள் தான் இந்த சிம்பிள். ஸோ இந்த சிம்பிள் போட்டு பதினாறு ரியால்னு போட்டிருக்கும். ஸோ நம்ம ஊரில் வந்து ரூபாய்க்கு வந்து நம்ம ஆறுங்கிற மாதிரி ஒரு சிம்பிள் வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி இப்போ வந்து சவுதி அரேபியாவில் ரியாலுக்கு வந்து இந்த சிம்பிள் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த சிம்பிள் வச்ச ப்ரைஸ் டேக் தான் சவுதி அரேபியாவில் இருக்கிற மால்களாக இருக்கட்டும், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஃபார்மசியாக இருக்கட்டும், எல்லாத்துலையுமே யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ அதுக்கான ஒர்க் தான் எனக்கு போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நான் இது வரைக்கும் ஒரு ஏழு நாளாக இந்த இதை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு ரெண்டு ஏரியா தான் நான் முடிச்சிருக்கிறேன். ஆனால் என்னோட ஃபார்மசி பெரிய ஃபார்மசி அப்படிங்கிறதுனால இன்னும் பல ஏரியாவுக்கு பாக்கி இருக்குது. அது இல்லாமல் நிறைய பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ அந்த ஒர்க் தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ இந்த சிம்பிள் வந்து இவங்க பிப்ரவரி இருபதாம் தேதி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற மால்கள், சூப்பர் மார்க்கெட் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான ப்ரைஸ் டேக் தான் இப்போ வைக்கணும். அதாவது சவுதி அரேபியா ரியாலோட சிம்பிள் இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த இதுதான் இப்போ யூஸ் பண்ணணும். ஸோ இந்த வேலை தான் இப்போ எனக்கு போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு நான் இங்கே இருக்கிற ஏரியாஸ் எல்லாத்துலேயுமே முடிச்சிட்டேன். மேக்ஸிமம் இந்த மாதிரியான ப்ரைஸ் டேக் வந்து ஃபிட் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற ஷாம்பு இந்த மாதிரியான செக்ஷனுக்கும் ஃபிட் பண்ணிட்டேன். பட் வந்து என் ஃபார்மசியில் வந்து பொருட்கள் நிறைய இருக்குங்கிறதுனால எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே இந்த டைம் எடுக்கும் போல் இருக்குது. இதை முடிச்சே ஆகணும். டாட்டா.